Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவஜனமே, கோடை மழைக்காக ஜெபித்தார்கள் ஊழியக்காரர்கள். மழை வைத்து வாங்கிறது. இன்று பங்குனி, இங்கிலீஷுக்கு 22, பங்குனி 8, பங்குனி சித்திரை. மழை சும்மா வச்சு வாங்க போகுது. மழை ஒன்று விஷமழை அடிக்கி. குளங்கட்டை ரொம்ப போகுது, வாய்க்கால் ரொம்ப போகுது. பாருங்க, தண்ணி தூரம் தோண்டி போட்டிருக்க சாக்கடைக்குள்ள தண்ணி போய்கிட்டு இருக்கு. பயங்கரமான மழை, கோடைமழை, பயங்கரமான மழை, பயங்கரமான மழை. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வாழ்த்துக்கள் சொல்லுங்க. God bless you. கோடமழைக்காக ஜெபித்தார்கள். மழையை பாருங்க, வச்சு வாங்குது, வெள்ளக்காடா ஓடுது. இல்லை, இங்க வா, இங்க வா. அதை அழைச்சிட்டு போயிடா மழை.